தைப்பூசத்தை முன்னிட்டு அருள்மிகு மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காப்பு கட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதத்தை தொடங்கினர். கன்னியாகுமரி மாவட்டம் அருள்மிகு மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் 108 அடி உயரமுள்ள மயில் மலை பாறையில் அமைந்துள்ளது. இக்கோயில் குமரி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் ஆகும். தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட மயில் மலை முருக பக்தர்கள் காப்பி கட்டி விரதத்தை தொடங்கினர். வரும் வியாழக்கிழமை இறைவி புதூர் இரவி விநாயகர் கோவிலில் இருந்து வேலுடன் 108 பால்குடம் எடுத்து வந்து மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி க்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நடைபெறுகிறது. ஊர்வலத்தை அறங்காவல் குழு தலைவர் பிரபா ராமகிருஷ்ணன் துவக்கி வைக்கிறார். விழா ஏற்பாடுகளை மயில்மலை முருக பக்தர்கள் வெகு விமர்சியாக செய்து வருகின்றனர்.